சின்னத்தை வந்து, அதாவது குக்கர் சின்னத்தை அவர் பயன்படுத்தி வந்த அந்த சின்னத்தை கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன ஏதாவது ஆட்சேபனை இருக்கிறதா அப்படிங்கிறத கேட்டாங்க. அப்ப கேட்கும் பொழுது அவங்க வந்து 29A அடிப்படையில வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து சொல்லும் பொழுது, வாய்மொழியாக நீங்க பேசுகிறீர்களே, ஏன் எழுத்துப்பூர்வமாக நீங்கள் வாதுரை தாக்கல் செய்யவில்லை அப்படிங்கிற விஷயத்தை மிக கடுமையாக உச்சநீதிமன்றம் அங்கே தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக பதிவு செய்தது. தேர்தல் ஆணைய அதிகாரியை இன்று நாங்கள் வர சொல்லி இருந்தோமே, அவர் எங்கே என்று கேட்க அந்த பிரின்சிபல் செக்ரட்டரி அவர் முன் வந்தார். அப்போது அவங்களை கேட்டாங்க, ஏன் நீங்க வந்து 15ஆம் தேதி வந்த கேஸுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஏன் நீங்க கவுண்டர் போடல, வெர்பலா நீங்க ஓரலா சொல்ற விஷயத்தை வைத்து நாங்கள் முடிவெடுக்க முடியுமா? இந்த நீதிமன்றம் சட்டத்தில் என்ன சொல்கிறது அப்படிங்கறத கேக்குது. இந்த நீதிமன்றம் கொடுப்பதாக இருக்கும் பட்சத்தில் சின்னத்தை, குக்கர் சின்னத்தை, அவர் பயன்படுத்தி வந்த சின்னத்தை திரு டிடிவி தினகரன் அவருடைய அணியினருக்கு கொடுப்பதாக இருக்கும் பட்சத்தில் தேர்தல் ஆணையத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை கேட்பதற்குத்தான் உங்களை நாங்கள் கூப்பிடுறோமே ஒழிய நீங்க இந்த அப்செக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து அவங்க பதிவு செஞ்சாங்க. அதுக்கு அடுத்து அவங்க கவுண்டர் போடலைங்கிற காரணத்தினால இன்று மாலை 5 மணிக்குள்ளாக இந்திய தேர்தல் ஆணையம் திரு டிடிவி தினகரன் அவருடைய அணியினருக்கு குக்கர் சின்னத்தை வழங்குவது தொடர்பாக அவங்க எதிர்வாதரை வந்து 5 மணிக்கு தாக்கல் பண்ணணும்னு சொன்னாங்க. நாங்க சொன்னோம் நாளைக்கு தான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லும் போது நாளை 5 மணி வரைக்கும் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி சிஜே சொன்னாங்க. நாங்க சொன்னோம் 3 மணியோடு முற்று பெறுகிறதுன்னு சொன்ன உடனே நாளை காலையில 10:30 மணிக்கு இந்த வழக்கு விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ நாளைக்கு காலைல 10:30 மணி தான் வழக்கே வருது. உத்தரவு பிறப்பிச்சு அந்த உத்தரவுக்கான நகலை நீங்க எடுத்துட்டு போய் வேட்புமனு தாக்கல் செய்யறதெல்லாம் ரொம்ப சிக்கலான விஷயம். வேற ஏதேனும் மாற்று வழி ஏதேனும் இதுக்கு வச்சிருக்கீங்களா? உச்சநீதிமன்றத்திலேயே இந்த காலக்கெடுவை எங்களுக்கு 18 பேருக்கு மட்டுமோ அல்லது உங்களது வேட்பாளர்களுக்கு மட்டும் நீட்டிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை எதுவும் வைக்கிறதுக்கு ஐடியா எதுவும் இருக்கா சார்?
இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து மிக கடுமையாக தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக கண்டனத்தை தெரிவித்தார். எதுக்காகனா நாங்க நோட்டீஸ் போட்டிருக்கோம், நாளைக்கு தான் கடைசி நாள் சொல்லும் போது இன்னைக்கு நீங்க வெர்பலா சொல்றீங்களே அப்படிங்கிற விஷயத்தை கடுமையாக சொன்னார். இருந்தாலும் 26ஆம் தேதி தான் நாமினேஷன் தாக்கல் செய்ய இருப்பதாக திரு டிடிவி தினகரன் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இதை தவிர மொத்தம் 59 தொகுதிகளுக்கும், அதாவது பாண்டிச்சேரி உட்பட 40 பாராளுமன்ற தொகுதியும், அதாவது தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி, அதே போல 19 சட்டமன்ற இடைத்தேர்தல், அது வந்து பாண்டிச்சேரியில 1, மிச்சம் 18 தமிழ்நாட்டில், ஆக 59 தொகுதிகளுக்கும் திரு டிடிவி தினகரன் அவர்கள் அவருடைய குரூப்ல இருந்து அவர் கேண்டிடேட் நாமினேட் பண்ணிருக்க காரணத்தினால அந்த அடிப்படையில எந்த விதமான ஒரு சட்ட சிக்கலும் இருக்காது. ஏனென்றால் 59 இடைத்தேர்தலும் சரி, பொது மக்களவை பொதுத் தேர்தலுக்கும் சரி கேண்டிடேட் போடுறதுனால எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த ஆர்ஓஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை உச்சநீதிமன்றம் பாதுகாக்கும் என்று நம்புகிறோம். அதனால தான் அவங்க சொன்னாங்க நாளைக்கு 5 மணி வரைக்கும் டைம் இருக்குல்ல, நாங்க 3 மணினோம், காலைல 10:30 மணிக்கு விசாரிக்கிறேன்னு சொல்றாங்க. எந்த இடர்பாடும் இருக்காது, குக்கர் சின்னம் உறுதியாக கிடைக்கும். குக்கர் சின்னம் கிடைக்கும் போது எலெக்ஷன் கமிஷன் நீங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்கன்ற விஷயத்தை உறுதியாக உச்சநீதிமன்றம் பதிவு செய்யும்.
அபிடவிட் கூட எடுத்துட்டு வர முடியாத ஒரு நிலையில எலெக்ஷன் கமிஷன் எதுக்காக சார், எதுக்காக உங்களுடைய வழக்குல மட்டும் தொடர்ந்து இந்த மாதிரி தொய்வு நிலையில இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் நடந்துக்குது? இன்னைக்கு அவ்வளவு கடுமையான வார்த்தைகளை சிஜே பயன்படுத்தி இருக்கிறாரு, இதுக்கு முன்னாடியும் பயன்படுத்தி இருக்கிறாரு. ஆனாலும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இவ்வளவு ஸ்டப்பனா உங்களுடைய வழக்குல மட்டும் நடந்துக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
11ஆம் தேதி வந்து இந்த வழக்கு விசாரணைக்காக வர இருப்பதாக இருந்த காலகட்டத்தில் நாங்க மென்ஷன் பண்ணோம். அப்ப அவர் சொன்னாரு 15 போடுறேன்னாரு. 16ல இருந்து விடுமுறை வருது மிலாட்சிப்னு சொல்லி நாங்க முறையிட்டதன் அடிப்படையில அவங்க வந்து இந்த கேஸை இன்னைக்கு போட்டாங்க 25ன்னு சொல்லி. 26 ஒரு நாள் தான் இருக்கு ஃபர்ஸ்ட் ஒர்க்கிங் டேன்றதுக்காக. நீங்க குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், இந்த கேள்விக்கான பதில், நாங்க இந்த 11ஆம் தேதி போய் கடிதம் கொடுக்கிறோம் எலெக்ஷன் கமிஷனுக்கு, இந்த மாதிரி கேஸ் வருதுங்க, இந்த மாதிரி நாங்க அப்பீல் பண்ணிருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் வரவில்லை. ஆனால் பக்கத்து கோர்ட்ல வந்து அங்கே நடந்த அந்த 3 இடைத்தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் முதல் முறையாக வழக்கு விசாரணை வரும்பொழுது அங்கே போய் தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் ஒரே, நீங்க சொல்லலாம் ஒருவேளை ஒரே நேரத்தில் 2 கோர்ட்ல வந்து எப்படி போவாங்க, இல்ல இந்த கோர்ட்ல இருந்து ஆர்கியூ பண்ண டாக்டர் சிங்வி தான் அந்த கோர்ட்லயும் ஆர்கியூ பண்ணாரு. அங்கே போய் நின்ன எலெக்ஷன் கமிஷனால இங்க வர முடியாததுக்கான காரணம் வேண்டுமென்றே வஞ்சிக்க வேண்டும், சின்னம் கொடுக்கப்படக்கூடாது, நாட்களை தள்ள வேண்டும் என்ற அடிப்படை நோக்கோடு. ஏன்னா இதெல்லாம் திரும்ப சொல்றேன், நான் நீங்க கேட்ட கேள்விக்காக சொல்லல, இதைத்தான் மூத்த வழக்கறிஞர்கள் வாதமாக தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக வைத்தார்கள். அதே போல திரு மூத்த வழக்கறிஞர் வந்து திரு ஓபிஎஸ்க்காகவும் இபிஎஸ்க்காகவும் வந்த மூத்த வழக்கறிஞர் சொன்னாரு அது கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது எங்கள் தரப்புல சொன்னோம், அவங்க வச்சிருக்க ரெட்டலை சின்னத்தை இந்த தருவாயில எங்களால கேட்க முடியாது, ஏன்னா நோட்டிபிகேஷன் வந்துருச்சு, நாங்க கேட்கறது ஒரு காமன் ஃப்ரீ சிம்பிள் கேட்கிறோம் அப்படிங்கிறப்போ இன்னைக்கு ஜட்ஜு கேட்டாங்க, தமிழ்நாட்டில் இருக்க ஃப்ரீ சிம்பிள் லிஸ்ட் கொடுங்கன்னாங்க, கொடுக்க முடியல. அப்ப கேட்டாங்க தேர்தல் ஆணையத்தை, எதுக்காக நீங்க வர்றீங்க, அந்த ஃப்ரீ சிம்பிள்ஸை கொண்டு கூடாதா, யாரு கொண்டு வருவா, என்ன உத்தரவு போட்டோம், ஒரு பொறுப்பான ரெஸ்பான்சிபிள் அதிகாரி இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து வர வேண்டும், இந்த கோர்ட்டை அசிஸ்ட் பண்ணணும்னு சொன்னோம், வெறுங்க வீசிட்டு வரீங்களே அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக பதிவு செய்தார்கள். என்ன எது எப்படி செய்தாலும் சரி, சட்டத்தை நம்புகிற ஒரு வழக்கறிஞராகவும் சரி, சட்டத்தை நம்புகின்ற ஒரு கட்சிக்காரராக திரு டிடிவி தினகரன் இருக்கின்ற காரணத்தினால் நாளைக்கு உறுதியாக நல்ல ஒரு உத்தரவு குக்கர் சின்னம் எங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புறோம்.
குக்கர் சின்னம் தொடர்பான வழக்கில் ஆஜரான பின்பு டிடிவி தினகரன் தரப்பு வழக்கறிஞர் ராஜா.
உறுதியாக நாளைக்கு அந்த ஆர்டர்லயே நாங்க சொன்ன 59 வேட்பாளர்களுக்குமே அதை பதிவு செஞ்சு உத்தரவு கொடுப்போம், நாங்க நம்புறோம். அந்த அடிப்படை தான் எங்க வாதம் இருக்கும்.
சார், நீங்க தேர்தல் ஆணையம் வந்து அரசியல் கட்சியே இல்லை, தன்னிச்சையாக செயல்படும் ஒரு அமைப்பு தலைமை தேர்தல் ஆணையம். அந்த தேர்தல் ஆணையத்து மேலே நீங்க குற்றம் சாட்டுறீங்க, அவங்க வந்து அரசியல் கட்சி போல நடந்துக்கிறாங்க அப்படின்னு. இதுக்கு என்ன காரணம்? ஓபிஎஸ் இபிஎஸ் நீங்க சொல்றீங்க, அது கரெக்ட். தேர்தல் ஆணையத்துக்கு நீங்க எப்படி நேரடியா குற்றம் சாட்டுறீங்க?
அது கரெக்ட் தான். ஏன்னா நான் வந்து நீங்க ஒரு தனிப்பட்ட விஷயத்துக்கு சொல்லாம பொதுவா சொல்லிடுறேன். திரு ஸ்டாலின் அவர்கள் இதே வாதத்தை வச்சுட்டு இருக்கிறாரு. நேற்று வந்து கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் பண்ணிருக்காங்க தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காரு. இது தவிர திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி எதிர்கட்சியிலும் சரி தேர்தல் ஆணையத்தை வந்து குறை சொல்லிட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. வேண்டுமென்றே தேர்தல் வைக்கவில்லை, வேண்டுமென்றே திட்டமிட்டு செயல்படுறாங்கன்னு சொல்லி. ஆகவே இது தனிப்பட்ட திரு டிடிவி தினகரன் அவர்கள் தரப்போ அவரது வழக்கறிஞருக்கு எதிரான குற்றச்சாட்டாக வைக்க முடியாது. மொத்த தமிழகமே எல்லாமே சொல்ற விஷயம், திரு இபிஎஸ் திரு ஓபிஎஸ் அவர்கள் சார்பாக வேண்டுமென்றே தேர்தல் ஆணையம் சாதகமாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது தான் எல்லாரும் வைக்கிறோம். நான் சொல்ற குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறாங்கன்றதுக்காக கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் பத்திரிகையாளர் பாத்தீங்க, எவ்வளவு கடுமையான ஒரு கண்டனத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் சொல்றேன், தேர்தல் ஆணையுடைய செயல்பாடுகள் எங்களை பொறுத்த வரைக்கும் சரியானதல்ல.
தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி ஒருதலை பட்சமா செயல்படுறது உங்க வெற்றி வாய்ப்பை பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒரு வழக்கறிஞர், இந்த கேஸுக்கான வெற்றி தான் என்னுடைய இலக்கிய ஒழிய, இதை முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கான வெற்றியும் அதற்கான செயல்பாடுகளையும் அதனுடைய தலைவர் இருக்கிறார், அவர் உறுதியா சொல்லுவார்.
சார், தேர்தல் அதிகாரியை போய் நீங்க போய் வாங்கிங்க, சிம்பல் வாங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா நாளைக்கே தேர்தல் அதிகாரி இந்த சின்னத்தை கொடுக்க முடியுமா உங்களுக்கு? எப்படி அது என்ன சாத்தியம் இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல, இப்ப நாங்க கேட்கறது நீங்க மொத்தமா 59 தொகுதிகளுக்கும் பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு நாங்க கேட்கிற காரணத்தினால அதுல எந்த விதமான சிக்கல்கள் இருக்காது.
ஒருவேளை.
ஏன்னா நாளைக்கு நாங்க லிஸ்ட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, வேட்பாளர் பட்டியல் நீங்க அறிவித்து விட்டார், மொத்தமாக 59க்கும் அந்த பட்டியலை கொடுக்க போறோம். அந்த பட்டியல் இருக்கவங்களுக்கு குக்கர் சின்னத்தை கொடுன்னு சொல்ல போறாங்க. எலெக்ஷன் கமிஷன் அப்ஜெக்ட் பண்ணாலும் சட்டத்தின் வலிமையோடு ஏற்கனவே நாங்கள் பெற்றிருக்கிற ரேகா பலி என்கிற தனி நீதிபதியுடைய உத்தரவோடு கன்வில்கர் என்ற உச்சநீதிமன்ற நீதியரசருடைய அமர்வில் கொடுத்த அந்த உத்தரவின் அடிப்படையில் எங்களுக்கு வலிமையாக வாதங்களை வைத்து எங்களுக்கு உறுதியாக குக்கர் சின்னத்தை நாங்களை பெற்றுவோம், நாங்கள் பெற்றுவிடுவோம் நம்புறோம்.
குக்கர் கிடைக்கலன்னா என்ன செய்வீங்கன்னு கேட்பேன்.
குக்கர் கிடைக்கலன்னா மண்பானை.
வழக்கறிஞர் ராஜா செந்தூர் பாண்டியன் தற்போது செய்தியாளர்.